மறுமையில திரும்ப எழுப்பணும்னு அல்லாஹ்வுடைய ஜோதியை பார்த்தோம்னா மறுபடியும் எல்லாரும் மூர்ச்சையா விழுந்துருவாங்க, பார்க்க முடியாது. அப்புறம் எந்திரிக்கும் போதுதான் அவனை பார்க்கிறதுக்கு அளவுக்குரிய பவர் அல்லாஹ் தர்றான். மூத்துக்கு பிறகு எழுப்புறாங்க, அப்ப கூட இறைவனை பார்க்காமல் எல்லாரும் மூர்ச்சையாயிருவாங்க. அப்ப ரசூலுல்லாஹி சொல்லுவாங்க, மூர்ச்சையா எல்லாரும் எந்திரிப்பாங்க, நான் தான் ஃபர்ஸ்ட்ல எந்திரிப்பேன். மூர்ச்சையான பிறகு முதல்ல யாரும் எந்திரிப்பேன்? நான் தான் அப்படி எந்திரிச்சு தலையை தூக்கி பார்ப்பேன். பார்த்தா எனக்கு முன் இவர் நிற்பாரு. யாரு? மூசா நபி நின்றுட்டு இருப்பாரு. அதுக்கு ரசூலுல்லாஹ் விளக்கம் சொல்லுவாங்க, ஏன் நிக்கிறாருன்னு கேட்டா, அவர் தான் ஏற்கனவே அல்லாஹ் பார்க்கணும்னு சொல்லி மூர்ச்சை ஆயிட்டார்ல, அதனால கணக்கு டேலி ஆயிட்டார், அவர் மூர்ச்சை ஆகல. ஏற்கனவே அவர் அந்த வேலை நடந்துட்டதுனால அவர் பார்த்து நான் தான் மூர்ச்சையாகி ஃபர்ஸ்ட் எந்திரிக்கிறேன், ஆனா நான் எந்திரிச்சு அவர் நின்றுட்டு இருப்பாரு. அல்ல ஒருவேளை அது கூட ரசூலுல்லாஹ் கன்ஃபார்மா சொல்லல, ஒருவேளை ஏற்கனவே மூர்ச்சை ஆயிட்டார்ல அதனால அவர் மூர்ச்சையாகாம இருந்தாரா, எனக்கு முந்தைய அவர் எந்திரிச்சாருன்னு எனக்கு தெரியல, ஒருவேளை இப்படி கூட இருக்கலாமே என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்படி அந்த இறைவனை பார்க்குதல் என்பது வந்து முடியாத ஒரு காரியம் என்கிற ஒரு செய்தி தெரிவதோடு மனிதர்கள் மனிதர்கள் தான் என்பதும் சேர்த்து தெரிகிறது. அப்ப பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, இறைவன்ட்ட உரையாடல் நடக்குது. இவர் சம்பந்தம் எல்லாம் அல்லாட்ட பேசுறோங்கிற ஆர்வத்துல நினைத்து பேசுறாரு. அது கையில என்ன வச்சுக்கிறேன்னா கை தண்ணி சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. அல்லாஹ் ரொம்ப நேரம் பேசணுங்கிற ஒரு ஆசை என்ன செய்யறாரு, இதை கொண்டு இலை பறிக்குமே, அதை செய்வேன், பாம்பு அடிப்பேன் இப்படின்னு அவர் பாட்டுக்கு ரொம்ப விழா வாரியா அல்லாட்ட பேசுற அந்த சந்தோஷத்துல சும்மா சம்பந்தம் இல்லாத அல்லாஹ் பொறுத்தவரைக்கும் தேவையில்லாத மேட்ரு. ஆனா அதையெல்லாம் கூட என்ன செய்யறாரு, பேசுறாரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது அல்லாஹ் கேட்கிறான், அதெல்லாம் கிடக்குன்னு நான் வர சொன்னேனே, உன் சமுதாயத்தோட நான் வந்துகிட்டு இருந்தேன், அம்பு பேரை மட்டும் நீ மட்டும் வேகமா ஓடியாந்தா நல்லா கேட்கறான். உரையாடல் நடந்துட்டு இருக்கும் அல்லாஹ் கேட்கிறான், உமா ஆஜலக்க அன் கௌமிக யா மூசா, மூசாவே உன்னுடைய கௌமை எல்லாம் விட்டுட்டு உன்னுடைய கூட்டத்தெல்லாம் விட்டு விட்டு வேகமா ஓடியாந்துட்டியே, எதுக்கு வந்த? அவர் சமுதாயத்தில் வந்துட்டு இருக்கிறாரு, பேச கூப்பிட்டா கூட்டிட்டு மொத்தத்தை கூட்டி வர வேண்டியதுதானே. அல்லாஹ் கூப்பிட்டான்னு அப்படி போட்ட போட்ட ஓடியாந்துட்டார். அல்லாஹ் கூப்பிடுறானோன்னு என்ன செய்யறாரு, பேசுற கூப்பிடுறானோன்னு நீ இங்கே நான் போறேன், என்ன இறைவன் கூப்பிட்டான்னு சொல்லிட்டு எல்லாரையும் விட்டுட்டு வந்தார். அல்லாஹ் என்ன நினைச்சிருக்கிறான், எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அவர்கிட்ட பேச நினைக்கிறான். எல்லார் மத்தியிலையும் பேசி அவருடைய அந்தஸ்தை காட்ட நினைச்சிருக்கிறான். இவர் என்ன பண்றாரு, அல்லாஹ் கூப்பிட்டாண்ட உடனே நம்ம கூட ஒரு முக்கியமான ஒரு தலைவர் கூப்பிட்டாருன்னு வைங்க, எல்லாத்தையும் போட்டு ஓடி போயிருவில்ல. உங்க கடையில உட்கார்ந்து இருக்கிறீங்க, உங்களை பிரதமர் கூட்டிட்டு வர சொல்றாங்க, என்ன செய்வீங்க? யார்கிட்ட சொல்லிட்டா இருப்பீங்க? கடையை அப்படி போட்டு பூட்டினீங்களா பூட்டலையா, உடனே ஓடுவீங்களா இல்லையா? ஒரு பிரதமரை பார்க்காண்டு கூப்பிட்டீங்கன்னா இப்படி ஓடும் போது படைச்ச இறைவன் கூப்பிட்டா எல்லாத்தையும் போட்டு ஓடியாந்துடுறாரு. அப்ப அல்லாஹ் எதுக்கு இவ்வளவு அவசரமா ஓடியாந்த, உன் கூட்டத்தை நான் கூட்டிட்டு வர வேண்டியதானே? அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அஜில்து இலைக்க ரப்பிலி தரலா, இறைவன் நீ கூப்பிட்டு இருக்கிற அதை நான் வந்து இதெல்லாம் யோசித்தா இருக்க முடியும், வேகமா வந்தது காரணம் என்ன, உன் திருப்தி அதை கூப்பிட்டா முடியாது, அவ்வளவுதான். அதுக்கு என்ன செய்ய அதெல்லாம் மாற்றி ஏற்பாடுலாம் நான் யோசிக்க மாட்டேன், நீ கூப்பிட்டியா இல்லையா, அந்த அழைப்பு அவ்வளவு சிறந்த ஒரு அழைப்பா இருக்கிறதுனால எல்லாத்தையும் போட்டது போட்டபடி என்ன செஞ்சேன் வந்துட்டேங்கிறாரு. அப்ப எல்லாம் சொல்றான், நீங்க அவசரமா வந்துட்டே இல்ல, அங்க வேற கூத்து நடக்குது, அல்லாஹ் என்ன செய்யறான்? உங்க சமுதாயத்தை விட்டு வந்துட்டீங்கல்ல, நீங்க இங்க என்கிட்ட பேசுறதுக்கு வந்துட்டீங்க, அங்க வேற சமாச்சாரம் நடந்துட்டு இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கிறது? இன்னா ஃபதன்னா கௌமக்க, உன் கூட்டத்தாரை நாம் சோதித்து விட்டோம். அதல்லஹும் சாமிரி, சாமிரின்னு ஒருத்தனை வச்சது இல்ல, அவங்க ஆளா வச்சது இல்ல, அவன் அவங்க பேரும் கெடுத்து விட்டான். நீ இங்க வந்து விட்ட இறைவனை பாக்குறதுக்கு, அவங்க இறைவன் ஓடி போயிட்டாங்க. நீ இருக்கிற வரைக்கும் இறைவனை வணங்கிட்டு இருந்தாங்க. நீ என்கிட்ட வந்த உடனே என்ன செஞ்சான்? உடனே எப்போதான் நடந்திருக்கு? எவ்வளவு நாள்? ஒரு நாள் வேகமா வந்திருக்கலாம், 2 நாள் இருக்கலாம், எவ்வளவுதான், பெரிய வித்தியாசம் இல்லை. இதுக்கு இடையில என்ன நடக்குதுன்னு கேட்டா, இந்த சாமுரிங்கிறவன் எல்லாரையும் கெடுத்து விட்டான். என்ன பண்றான் அவன்? எல்லாருடைய தங்கத்தையும் வாங்கி, தங்க நாணயத்துல நகையெல்லாம் கொண்டு வாங்கன்னு வாங்கி அதை என்ன செய்யறான்? அதை உருக்கி ஒரு காலமாடு மாதிரி செய்யறான். மூசா போயிருக்காருல இறைவனை பார்க்கறதுக்கு, தப்பு, இங்க இருக்காரு நான் காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் நினைக்கிறாங்க, ஓ மூசா இறைவனை தேடி ராங்கான ரூட்ல போயிட்டார் போல இருக்கு, இவன் காட்ட போறான்னு நினைச்சுக்கிட்டு எல்லாம் வந்தா தங்கத்தினாலே ஒரு காளமாடு மாதிரி செய்யறான். செஞ்ச உடனே அதுல இருந்து ஒரு சத்தம் ஒண்ணு வருது, வேற ஒரு மாடு சத்தம் மாதிரி ஒண்ணு போடுது. அம்புட்டு பேர் அவுட் ஆயிட்டாங்க. இருந்தவங்க நினைத்தான், ஆமா தங்கத்துல செஞ்சு ஒரு சத்தம் வருதுன்னா இது என்னமோ ஒண்ணு இருக்குது. அப்புறம் என்ன, ஹாதா இலாஹு மூசா, இதான் மூசாவுடைய இறைவன். இப்ப நசி அவர் ரூட்டு மாறி போயிட்டாரு, நம்ம இருக்கிற சரியான ரூட்டு, இறைவன் கூப்பிட்டானா இல்லையா, இவர் சரியான பாதைக்கு போய் எங்கேயோ போயிட்டாரு, இங்க இருக்கிறான் இறைவன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டான், எல்லாரையும் காளமாட்டை கடவுளாகி வணங்கக்கூடிய அளவுல அதுக்குள்ள இறைவன் இறங்கிட்டாரு. காளமாட கடவுள் இல்ல, அது உள்ளக்க யார் வந்துட்டா, இறைவன் வந்துட்டான், இறைவன் தான் உள்ள இருக்கிறான் என்று நினைத்துக் கொண்டார்கள். இது எப்படி காளமாட்டிலிருந்து சத்தம் வரும்? இது மாதிரி அற்புதங்கள் எல்லாம் நடந்தா நம்ம எப்படி அதை எடுத்துக்கொள்வது என்பதை அற்புதங்கள் ஒரு ஆய்வு நம்ம பின்னாடி பண்ண போறோம். அந்த டாபிக் அல்ல இப்ப. அப்ப அந்த மாதிரி ஒரு நடந்தவொடனே என்ன ஆகுது, எல்லாரையும் கெடுத்து விட்டான். என்ன பார்க்கிறோம், மூசா நபியோட அந்த சமுதாயத்துல சாமுரி இருக்கிறான். எல்லா மக்களையும் அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த சாமுரிங்கிறவன் இப்படி ஒரு கேடுகட்ட ஒருத்தன் நம்மள ஒருத்தனா இருக்கிறான்னு அவருக்கே தெரியல. மனிதராக தானே இருந்திருக்காரு, இவ்வளவு பெரிய அற்புதம் இருந்து கூட அவருக்கு என்ன தெரியல. ஆஹா, டேஞ்சரான ஒரு ஆளையும் வச்சுட்டு போயிருக்கிறோம், அவனை எச்சரிக்கையா பண்ணிட்டு போயிருக்கணுமே, அவனை கையோட இழுத்துட்டாவது போயிருக்கணுமே, அவனை விரட்டிட்டாவது போயிருக்கணுமே. அவருக்கு அவனை பத்தி தெரிஞ்சா அவன் இந்த மாதிரி கெடுப்பாங்கிறது அவருக்கு தெரியல. கெடுப்பாங்கிறதா தெரியல, கெடுத்தாங்கிறதா தெரிஞ்சா அங்க அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். அவருக்கு தெரியல. அவர் சந்தோஷமா பேச போனாருன்னு சொன்னா அவன் அதிர்ச்சியான செய்தி தூக்கி போறான். நீங்க சந்தோஷமா பேச வந்துட்டீங்களா, அங்க எல்லா பேரும் என்னை விட்டு வேற எங்க போயிட்டானுங்க, சிலை வணங்க ஆரம்பிச்சுட்டானு வந்து அல்லாஹ் என்ன செய்யணும் அது சொல்லி காட்டுறான். அப்ப வேகமா வர்றான், பயங்கரமா. அப்ப என்ன செய்யறான் அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு வேகமா வர்றாங்கிறத சொல்றாங்கன்னா, வாழ்க்கா அவருக்கு வந்து கத்தமனாலகு ஃபில் அல்வாஹி உள்ள செய்யும் எல்லா சட்டங்களையும் ஒரு பலகைகள்ல, பலகைகள் அந்த காலத்து பலகை தானே, பலகையில எழுதி அவர் கையில கொடுத்தோம். ஏடுகள்ல எழுதி என்ன செய்யறோம், இதை வச்சுக்க, இதான் உனக்கு வந்து ஒத்த திபியான குல்லி செய்யில் எல்லாத்துக்கும் விளக்கங்கள் வேதம். நம்ம Quran மாதிரி அவருக்கு என்ன செய்யறான்ல, ஒரு வேதத்தை பேசுனதும் நிறுத்தி கொள்ளாம, பேசுனது மறந்துருமா இல்லையா, அது ரிட்டனாவும் கொடுக்கணுமா இல்லையா, எழுத்துலையும் கொடுக்கணுமா இல்லையா, அந்த எழுத்துலையும் அல்லாஹ் சொல்ல வேண்டிய செய்திகள்லாம் எழுதி, இந்தா இதை குடி, இதை வச்சு உன் சமுதாயத்தை நேர்வழிப்படுத்திக்க, நீ போய்கிட்டே இருந்தான். உரையாடல்ல எல்லாத்தையும் சொல்லிடல, உரையாடல்ல சும்மா சில விஷயங்களை பேசிவிட்டு மொத்த போதனை என்ன செய்ய உரையாடல சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப எடுத்துல கொடுத்தாதான் எடுத்து பார்த்துக் கொள்ள முடியும். இந்தா கொண்டு போ அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சான்ல, அந்த ஏடுகளையும் கையில கொடுத்து அனுப்பி விட்டான். கோபமா வர்றாரு. வந்தாருன்னா கோவம் எவ்வளவு கோவம்னா வந்து வேகமா வந்து என்ன செய்யறாரு, அவர் ஹாரூன் ஒரு நபி, அவர் ரெண்டு நபியாக அந்த சமுதாயத்துக்கு, மூசா நபியுடைய சமுதாயத்துக்கு வந்து இரண்டு தூதர்களை எல்லாம் நியமிச்சிருந்தான். ஏன் ரெண்டு தூதரை நியமிச்சான்? இவரை தான் இறை தூதர் நல்லா சொல்றான். சொன்னா என்ன பண்றாரு மூசா நபி வந்து அல்லாட்ட முறையிடுறாரு, அல்ல என்னைய தூதர் நியமிச்சிருக்கிறிய, தூதர்னாலேயே பிரச்சாரம் பண்ணணுமே, கருத்துக்களை அழகா எடுத்து சொல்லணுமே, எடுத்து சொல்றதுக்கு வந்து நல்ல பேச்சாற்றல் திறமையான ஒரு நாவன்மை வேணுமே, எனக்கு அது கொஞ்சம் மைனஸா இருக்குது, அவர் நாக்குல கொஞ்சம் கொன்னல் ஒழுங்கா பேச்சு வர பேசுவோம் தடுமாறம் அவருக்கு, நாக்குல வந்து திக்கி திக்கி பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பலவீனம் வந்து அவருக்கு இருக்கிறது. அதனால அவர் வந்து துவா செய்வார், ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, இறைவா என்னுடைய உள்ளத்தை வந்து விசாலமாக்கி வை, வயஸ்ஸிர்லி அம்ரி, என்னுடைய காரியங்களை லேசாக்கி வை, வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி, என் நாக்கில் உள்ள அந்த சிக்கலை அந்த முடிச்சனை அவிழ்த்து விடுவாயாக, அப்பதான் நான் பேசுறது மக்களுக்கு புரியும், நான் பேசுறது மக்களுக்கு புரியாம பேசக்கூடியவனா நான் இருக்கிறேன். அவர் ஒரு வார்த்தையை சொன்னா வேற ஒரு வார்த்தையா விளங்கும். சில பேர் சில வார்த்தையை சொல்லுவாங்க, என்னத்தை சொல்றாங்கன்னு என்ன செய்யாது, விளங்காது. அந்த மாதிரி நான் வந்து பேச்சுல ஒரு சுத்தம் இல்லாத ஒரு ஆளா இருக்கிறேன். சுத்தம் சுத்தம் இல்ல, பேச்சு தெளிவாக தெளிவாக பேச முடியாத ஒரு ஆளா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்ட்ட முறையிட்டு, வஜ அல்லி வஸீரம் மின் அஹ்லி ஹாரூன் அஹி உஸ்துத் பிஹி அஸ்ரி, யா அல்லாஹ் என் குடும்பத்துல ஹாரூன் ஒருத்தர் இருக்காரு, அவர் என் சகோதரரு, அவரை என்னோட ஜாயின் பண்ணி விடு, நல்லா பேசுவார் அவரு, நானும் கூட இருக்கிறேன், தைரியமா நின்று பேசணும், அடிக்க அடிப்பேன், போல்டா பேசுவேன், அந்த தைரியமா எனக்கு இருக்கிறது. விளக்கணும்ல இந்த மெசேஜை வந்து அழகான முறையில இந்த மக்களுக்கு புரியுற மாதிரி விளக்குதல் என்கிறதான முக்கியமான ஒரு விஷயம். ஒரு இறை தூதருக்கு அது வேணும், எனக்கு மைனஸா நான் உணர்றேன், அதனால என்ன செஞ்சு என்னோட சேர்த்து ஹாரூனையும் ஜாயிண்ட் ஆக்கணும்னு அல்லாஹ் என்ன செய்யறான், கொஞ்சம் அகாவு ஹாரூன் நபியா, அவருடைய சகோதரர் ஹாரூனை நபியாக்கி விட்டோம் நல்லா சொல்றான். அப்ப அந்த ஒரு சமுதாயத்துக்கு ரெண்டு தூதர், ரெண்டு தூதர் எதுக்கா ரெண்டு தூதரு? ஒருத்தர் மெசேஜை வாங்குவாரு, தலைமை தாங்குவாரு, ஃபேஸ் பண்ணுவாரு, திட்டமிடுவாரு, எங்கெங்க பிரச்சாரம் பண்ணணும் முடிவுலாம் எடுப்பாரு. ஆனா எடுத்து சொல்ற வேலை யாருக்கு இருக்கு? நல்லா பேசக்கூடிய ஒரு ஆள்கிட்ட அதை அல்லாஹ் கொடுக்குறான். அப்படி கூட பிரிக்கிறான் பாருங்க, நபியா இருந்து கூட பேசுறது நம்ம மஸ்துங்கிறதுனால அதுக்காக வேண்டி அல்லாஹ் ஒரு தூதர் என்ன செய்யறான், கூடுதலா ஜாயிண்ட் ஆக்கி விடுறான். அப்ப ஒரு கோபம் என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த ஹாரூன் நான் போறேன், நீங்க தான் எல்லாத்தையும் ஒழுங்கா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு தான் போறாரு. நபியை வேற வச்சுட்டு போறாரு. நபியை வேற வச்சுட்டு போய் கூட அவங்க என்ன செய்யல, நபி சொல்ல விட அவன் சொல்லதான் கேட்டாங்க.
யார் சொல்ல? நபியை சாதாரண நபியில அழகா பேசக்கூடிய நபி, தெளிவா புரிய வைக்கக்கூடிய நபி, தெளிவா புரிய வைக்கக்கூடிய போதனை எடுபடல. இந்த தங்கத்தை உருக்கி எப்படி செஞ்சோன்னு அது எடுபட்டு போச்சு. பாத்தில் வந்து அழகா எடுபடும். சத்தியத்தை விட எது கவர்ச்சியா இருக்கு? பாத்திலும் வழிகேடும் இந்த இணை.